அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய ஒரு சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூறாவுக்குனே ஒரு தனி சிறப்பும் வரலாறும் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையவே மாற்றிய சூறானா இந்த சூறா தான். நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் கிடைப்பதற்கு நம்ம இந்த சூறாவை ஓதினால் போதும். இதை கொண்டே நமக்கு நல்ல நிலைமை வந்து கிடைக்கும். நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நமக்கு துடைப்பட்டு போகும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து சிறு வயதா இருக்கிறாங்க. அந்த சமயத்திலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்க்கையில பெரும் கஷ்டங்கள், குழப்பங்கள், துன்பங்கள் இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா அவர்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, நம்ம வந்து யாரால படைக்கப்பட்டோம், நம்ம யாரை வணங்கணும், நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய கனவுகள்லாம் வருமாமா. கனவுகள்லாம் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்க வந்து யாரு நமக்கு கனவுல வரா, என்ன வருதுன்னே நமக்கு புரிய மாட்டேதேன்னு சொல்லிட்டு பேசாம வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அமைதியா இருப்பாங்களாமா. நம்மளுக்கு வந்து தேவையான பதிலை கொடுக்கறக்கே இங்க ஆள் இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குகைக்கு போவாங்க. குகைக்கு போய் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருந்துட்டு இருப்பாங்க. அங்கே கொஞ்ச நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்துருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்தாலும் அமைதியாகவே இருப்பாங்க. இப்படியே அவங்களுடைய நாட்கள் வந்து கடந்து போச்சாமா. அந்த சமயத்துல தான் ஒரு நாள் என்னாச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குகைக்கு போறாங்க, அங்கே தங்கி இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அவர்கள் கனவுல பார்த்த அந்த உருவம் நேரடியாக வந்து காட்சி கொடுக்குது. அந்த உருவம் வேற யாரும் இல்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்துட்டு இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இதை வந்து ஓதுவீராக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஓத சொன்னோன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன பண்ணல, ஓத தெரியாது, எனக்கு ஓத தெரியாதுங்கிறாங்க. மறுபடியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நீங்க ஓதுவீராக அப்படிங்கிறாங்க. மறுபடியும் இவங்க வந்து ஓத தெரியாதுங்கிறாங்க. மூணாவது தடவையும் ஓதுவீராகங்கிறாங்க. அப்ப வந்து எப்படி நான் ஓதுறதுன்னு கேட்கும்போது அல்லாஹ்வின் பெயர் கொண்டு ஓதுவீராகன்னு சொல்றாங்க. அப்பதான் வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து முதல் சூறாவான இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி சூறாவை ஓதுறாங்க. அந்த சூறா பேர் தான் சூரா ஹலக். இந்த ஹலக் சூறா வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்லயே இறக்கப்பட்ட முதல் சூறாவா இருக்கு. ஒரு மனித சமுதாயத்துக்கே நேர்வழியாகத்தான் நமக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா இருக்கிற வேதங்கள்லயே ரொம்ப சிறந்த வேதமாக குர்ஆன் இருக்கு. அந்த குர்ஆன் நமக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த குர்ஆன்ல முதல் சூறாவாக, முதல் விஷயமாக நபி அவர்களுக்கு இறங்கியது இந்த ஹலக் தான். இது இறங்குனதுக்கு பிறகுதான் அவங்களுடைய வாழ்க்கையே என்னாச்சு, மாறுச்சு. அவங்க எப்படியெல்லாம் இருந்தாங்களோ அதுல இருந்து அப்படியே என்னவாயிட்டாங்க அவங்க அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹுடைய தூதராக மாறிட்டாங்க. அதுல இருந்து தான் அவங்களுக்கு தூதத்துவமே வந்து கிடைச்சிச்சு. ஏன்னா அது வரையும் அவங்க நபியாக இல்லை. அதுக்கப்புறம் தான் முதல் தடவை நபி அவர்கள் வந்து சந்திக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அவர்களுக்கு வஹி கொடுக்கப்படுது. அதோட அவங்களுடைய லைஃபே வந்து என்ன ஆயிடுச்சு, மாறிடுச்சு.
அவர்களை அல்லாஹ் வந்து இந்த உம்மத்துக்கே வந்து ஒரு தலைவராக வந்து ஆக்கி வைத்தான். அப்படி அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா குழப்பங்களும் அந்த சூரா இறக்கப்பட்ட போது என்ன ஆயிடுச்சுன்னா தெளிவாயிருச்சு. யார் ரப்பு, நாம் யாரு, நம்மளுடைய வாழ்க்கை என்னது, நம்ம எதுக்காக இந்த உலகத்துல இருக்கிறோம், எதை வணங்கணும் எதை வணங்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய எல்லா தெளிவும் கிடைச்சிருச்சு. எப்ப அந்த இறை விஷயம் அவர்கள் தெரிஞ்சு கொண்டாங்களோ அதோட அவங்களுடைய வாழ்க்கையும் மாறிடுச்சு. நீங்களே சொல்லுங்க, இஸ்லாம் அப்படிங்கிறது வெறும் வந்து ஒரு வணங்குறதுக்கான ஒரு விஷயமா மட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அவங்களுடைய வாழ்வியல், அவங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும், அவங்களுடைய சம்பாதனை, அவங்களுடைய எல்லா விஷயமுமே, குடும்பம் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வேற மாதிரி ஆயிடுச்சு. அல்லாஹிற்கு கட்டுப்பட்ட அடியார்களாக அவங்க வந்து ஆயிட்டாங்க. அப்படிதான் நம்ம வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டே இருந்தாலும் நிறைய ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு நடக்க மாட்டேங்குதே, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், வாழ்க்கையில ஒரு நேரான வழிக்கு போகணும், நாம் என்ன பண்ணணும், நாமளும் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நெருங்கணும்னா நீங்க இந்த சூறாவை ஓதுங்க. இந்த சூறாவை ஓதுறது மூலமாக நமக்கு வாழ்க்கையில இதுவரை இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி இனிமேல் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லலாம். இந்த சூறா எப்படி ஓதணும்னா நார்மலா நீங்க ஒரு முறை ஓதிக்கிட்டா போதும். சூரா ஹலக் வந்து பாத்தீங்கன்னா குரான்ல வரும். நான் அதனுடைய லிங்க் கூட என்ன பண்றேன், கமெண்ட்ல கொடுக்குறேன். ஓத தெரியாதவங்க பார்த்து தமிழ்ல கிளிக் பண்ணி ஓதிக்கொள்ளுங்க. அதுலேயே கிராத்தும் வரும், நீங்க அப்படியே காதுல கேட்டுக்கலாம் ஓத தெரியாதவங்க. இது ஓதும் போது ஒரு இடத்துல சஜ்தா வரும். சஜ்தா வந்தோன்னா என்ன பண்ணும், நம்ம சஜ்தா செய்யணும். சஜ்தானா எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்த உடனே நம்ம பொதுவாக உட்காந்துருக்கோம்னா உட்காந்துருக்க இடத்துலயே அல்லாவுக்காக சஜ்தா ஆயத்துக்காக சஜ்தா செய்கிறேன்னு சொல்லிட்டு நியத்து வச்சு ஒரே ஒரு சஜ்தா மட்டும் போய் அந்த சஜ்தாவில் வந்து உங்களுக்கு துவா தெரிஞ்சா துவா ஓதலாம். துவா தெரியாட்டினா நம்ம சுபஹான ரபீலாலா சுபஹான ரபீலாலா சுபஹான ரபீலாலான்னு சொல்லிட்டு மூன்று தடவை ஓதிட்டு எந்திரிச்சு உட்காந்தோம்னா அல்லாஹ் அக்பர் சொல்லி அதோட சஜ்தா முடியுது. அப்போ வந்து சஜ்தா ஆயத்து வந்து இதில் இருக்கிறனால நீங்கள் இந்த சூறாவை ஓதி சஜ்தா ஆயத்து வர இடத்துல வந்து என்ன பண்ணணும், ஒரு சஜ்தாவும் செஞ்சிடணும். செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் துவாவை கேட்டால் உங்களுடைய துவாக்கள் அப்படியே மறுக்கப்படாமல் கபுலாகும். குரான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குரான் சூறாக்கும் ஆயத்துக்கும் ஒரு சிறப்பு இருந்தால் அதில் ஹலக் சூறாக்கு பல்வேறு சொல்ல முடியாத அளவுக்கான அதிகப்படியான சிறப்புகள் உள்ளடங்கியிருக்கு. இதை ஓதி துவா செய்து பாருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.